Friends, இன்றைக்கி வந்து நம்ம பிரெட் மஞ்சூரியன் ரோஸ்ட் செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம கோஸை வந்து இந்த மாதிரி பெருசு பெருசாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் தான் போட போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு கல் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், வெறும் ஆச்சி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மைதா 1 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன். நெக்ஸ்ட் வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு வந்து ப்ரெட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், நம்ம எடுத்து வச்சது எல்லாத்தையும் அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி வந்து தேவையில்லைங்க. ஏன்னா வந்து கோஸ்லேயே தண்ணி இருக்கிறதுனால நமக்கு தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. தேவைன்னா விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த கெச்சப்பையும் இதிலேயே ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், ஜாரில் இந்த மாதிரி அரைச்சாச்சு. கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்குங்க. பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச அந்த கோஸை வந்து இந்த மாதிரி ப்ரெட்டில் வந்து தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கோங்க. இப்போ இந்த பிரெட் ஸ்லைஸை வந்து அதில் எடுத்து வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க.